நகரங்கள்ல இருந்தக்கூடிய கஞ்சா இன்னைக்கு கிராமங்கள் தோறும் வந்துருச்சு. கஞ்சா குடிச்ச ஒருத்தனுக்கு அக்கா தெரியாது, தம்பி தெரியாது, தங்கச்சி தெரியாது, யாரும் தெரியாது. சோத்துக்காக கொலை பண்ண சொன்னா கூட பண்ணுவான். ஒரு கஞ்சா பொட்டலத்தை கொடுத்துட்டு கொலை பண்றா அப்படின்னு சொன்னா கொலை பண்ணுவான். நாட்டுல குடிப்பழக்கம் சமூக பழக்கமாக மாறி போனதுக்கு காரணம் சினிமாக்காரர்கள். இதுல லியோன்னு ஒரு படம் வந்துச்சு. தமிழக வெற்றி கழக தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் நடித்த படம். அந்த படம் முழுக்க போதைதான். அந்த இயக்குனர் எடுக்கிற அத்தனை படமும் போதைதான். கொலை பண்ணுவவர்களும் குடிப்பவர்கள் தான் இன்னைக்கு கதாநாயகனாக காட்டப்படுகிறார்கள். அப்ப மக்கள் நீதி மையம் கட்சியினுடைய தலைவர் நடிக்கக்கூடிய படம் முழுக்க முழுக்க போதை. மதுக்கடைகளை ஒழிப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறைகளை திட்டி பிரயோஜனம் இல்ல. ஒரு ஆய்வாளரால மதுக்கடைகளை ஒழிக்க முடியாது. சந்து கடைகளை தற்காலிகமா நிப்பாட்டலாம். ஒரு உதவி ஆய்வாளரால சந்து கடைகளை நிப்பாட்ட முடியாது. ஏய் கூப்பிட்டு சொல்றேன், வாங்கி வாங்கிக்கிட்டு வர்றதை வாங்கிக்கிட்டு அனுமதிடா என் கட்சிக்காரன்னு சொல்லுவான். இந்த பகுதியினுடைய அமைச்சர் சொல்லுவார், உன் காவல் நிலைய லிமிட்ல ஐம்பது சந்து கடைக்கு அனுமதி கொடுத்துரு, என் ஆள் ஐம்பது பேர் வருவான், ஐம்பது பேரும் சந்து கடை நடத்துவான், அவனை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதும்பா. என்ன பண்ண முடியும் காவல் ஒரு ஆய்வாளரால? இந்த பாருங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு பாருங்க, ஒரு ஆய்வாளரால என்ன பண்ண முடியும் அமைச்சரை மீறி? அப்ப எங்க பிரச்சனை இருக்கு? ஆட்சி நடத்துபவர்கள் மீது பிரச்சனை இருக்கு. நாம எங்க கொண்டு போய் வைக்கணும் இந்த குற்றச்சாட்டை? ஆட்சியாளர்கள் மீதுதான் இந்த குற்றச்சாட்டை வைக்கணும். வெறும் மது மட்டும்தான் போதையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை தாண்டி நிறைய போதை தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு. நகரங்கள்ல இருந்தக்கூடிய கஞ்சா இன்னைக்கு கிராமங்கள் தோறும் வந்துருச்சு. கஞ்சா குடிச்ச ஒருத்தனுக்கு அக்கா தெரியாது, தம்பி தெரியாது, தங்கச்சி தெரியாது, யாரும் தெரியாது. சோத்துக்காக கொலை பண்ண சொன்னா கூட பண்ணுவான். ஒரு கஞ்சா பொட்டலத்தை கொடுத்துட்டு கொலை பண்றா அப்படின்னு சொன்னா கொலை பண்ணுவான். நாட்டுல நடக்கிற கொலைகள்ல குற்றவாளிகள்ல நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் இளம் சிறார்கள், பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள். காரணம் கஞ்சா. தமிழ்நாடு முழுமைக்கும் நாலு வருடத்துல ஆறாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சராசரியாக ஒரு நாளைக்கு நான்கு பேர் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த கொலை குற்றம் அத்தனைக்கும் காரணம் மது, கஞ்சா. இது மட்டுமா? போதை இன்னும் வேற வேற வடிவத்துல வந்துருச்சு. எப்படி வருது? பவுடர் வடிவில, ஸ்டாம்ப் பேப்பர் வடிவில, போஸ்ட் கார்டு கொட்டுறோம்ல, லெட்டர் அனுப்புறதுக்கு போஸ்ட் கார்டு, அதுல ஒட்டுற ஸ்டாம்ப் பேப்பர் வடிவில வந்துருச்சு. தம்பி சொன்ன மாதிரி போதை ஊசி வடிவில வந்துருச்சு. இதையெல்லாம் நடிகர்கள், சினிமாக்காரர்கள் தான் கொண்டு வருகிறார்கள். சினிமாக்காரர்கள் இதை ஊக்குவிக்கிறார்கள். நாட்டுல குடிப்பழக்கம் சமூக பழக்கமாக மாறி போனதுக்கு காரணம் சினிமாக்காரர்கள். ஒரு படத்துல லவ் ஃபெயிலியர் ஆன சூர்யா சொல்வார், இந்த கையை கட்டிக்கிட்டு அப்படியே இந்த இதுல போதை ஊசியை ஏத்தி அப்படியே போதை ஆவார். பாத்திருக்கீங்களா?
இன்னொரு படம் சமீபத்துல லியோன்னு ஒரு படம் வந்துச்சு. தமிழக வெற்றி கழக தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் நடித்த படம். அந்த படம் முழுக்க போதைதான். அந்த இயக்குனர் எடுக்கிற அத்தனை படமும் போதைதான். அப்ப என்ன, அந்த காலத்துல இருந்த ஹீரோலாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிருப்பாரு, சேவ் பண்ணிருப்பாரு, நல்லா சிகை அலங்காரம் பண்ணிருப்பாரு, கொலை பண்ண மாட்டாரு, கொள்ளடிக்க மாட்டாரு, கற்பழிக்க மாட்டார். அவர் தான் ஹீரோவா காட்டப்படுவார், நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பார். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹீரோலாம் முதல்ல கஞ்சா அடிப்பாரு, சரக்கு அடிப்பாரு, ஒரு பொம்பளை பிள்ளைய கூட கூட்டிப்பாரு, இவ்வளவு வளர்த்தி அருவாளை எடுப்பாரு, இல்லைன்னா துப்பாக்கி நல்லா நிறைய ஓட்ட இருக்க மாதிரி துப்பாக்கி, இப்பெல்லாம் வேற மாதிரி இருக்கு துப்பாக்கிலாம், இந்த ஏகே பார்ட்டி செவனோட இன்னும் பெருசா அந்த துப்பாக்கி எடுத்து சுடு சுடுவாரு. கொலை பண்ணுவர்களும் குடிப்பவர்கள் தான் இன்னைக்கு கதாநாயகனாக காட்டப்படுகிறார்கள். அப்ப இந்த சமூகம் என்ன நினைக்குது? இங்க வரக்கூடிய இளைஞர்கள் என்ன நினைக்கிறான்? ஹீரோயிசம் அப்படின்னா சரக்கு அடிக்கிறது, கொலை பண்றதுதான் ஹீரோயிசம் அப்படின்னு நினைக்கிறான். இதை தூண்டுவது இந்த சினிமா. சமூகத்துல கேடை வளர்க்கிறது யாரு? சினிமாக்காரர்கள். விக்ரம் அப்படின்னு ஒரு படம், கமல் நடிச்ச படம். அந்த படத்திலேயே முழுக்க முழுக்க குடிகாரரா கமல் நடிச்சிருப்பார். அப்ப நீங்க அவர் ஒரு கட்சி தலைவர், மக்கள் நீதி மையம் கட்சியினுடைய தலைவர் நடிக்கக்கூடிய படம் முழுக்க முழுக்க போதை. அப்போ இது மாதிரியாக நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் கண்டிக்காது, போதையினுடைய வேரை அணுகாது, வெறுமன கிளைகளை கழிப்பதனால் நாட்டிலிருந்து நாம் போதையை அகற்றிவிடவே முடியாது. ஆகவே என் அன்பிற்குரியவர்களே, போதையின் பாதையை தவிர்ப்போம், புதிய பாதையை வகுப்போம். நன்றி, வணக்கம்.